பக்தியின் ரகசியம் என்ன தெரியுமா? ஒரு ஏழை விவசாயி ஒரு கிருஷ்ணர் பொம்மையை வாங்கி வந்து வீட்டு அலமாரியின் கீழ்த்தட்டில் வைத்தான். அதன் முன் அமர்ந்து தனது ஏழ்மை போக்கும்படி மனமுருகி வேண்டினான். இதே செயலை அவன் பல நாட்கள் பல முறை செய்தும் அவன் வறுமை போகவில்லை. அவனுக்கு கிருஷ்ணன் மேல் பயங்கர கோபம் ஏற்பட்டது. அவன் மீண்டும் கடைக்கு போய் முருகன் பொம்மை ஒன்றை வாங்கி வந்தான். கிருஷ்ணர் பொம்மையை எடுத்து அலமாரியின் மேல் தட்டில் வைத்துவிட்டு முருகனை கீழ்த்தட்டில் வைத்தான். முருகன் முன்பு தன் எளிமையான பூஜையை தொடங்கினான். அப்போது அவன் ஏற்றி வைத்த ஊதுபத்தி புகை மெல்ல மெல்ல மேலேறி போவதை கண்டான். கிருஷ்ணா, இவ்வளவு நாட்கள் பூஜை செய்த போது நீ கண் திறக்கவில்லை. ஆனால் இப்போது முருகனுக்கு ஏற்றி வைத்த ஊதுபத்தி புகையை மட்டும் நீ அனுபவிக்கிறாயே என்று சொல்லி சிறிது பஞ்சை எடுத்து கிருஷ்ணன் மூக்கில் அடைத்தான். அப்போது அந்த கணமே கிருஷ்ணர் அவன் முன் காட்சியளித்தார். பக்தனே, என்னை மண்ணாக பாவிக்காமல் உயிருள்ளவன் என்று எண்ணி பஞ்சை என் மூக்கினில் அடைத்தாய். மெஞ்சினேன் உன்னை, என்ன வேண்டும் கேள் தருகிறேன் என்றார். வெறும் கல்லாக கருதாமல் இறைவன் நிஜம் என்று நினைத்தாலே போதும், அவன் எங்கிருந்தாலும் நமக்காக ஓடி வருவான். அதுதாங்க பக்தியின் ரகசியம்.